om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னிடம் பல முக்கியமான விஷயங்களை பேசுவதற்காக தான் இப்போது நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் நொடியே உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாய் நடக்கும். நீயும் பல உண்மைகளையும் புரிதல்களையும் புரிந்து உணர்ந்து நடந்து கொள்வாய் என் செல்வமே. வாழ்க்கை என்பதே ஒரு சவால் தானே. இன்பமும் துன்பமும் கனவும் தியாகமும் எல்லாமே கலந்ததுதான் உன் வாழ்க்கை. இதை உணர்ந்து புரிந்து நடந்து கொண்டே உன் அப்பன் murugan என்னை நினைத்து நீ வழிபட்டால் போதும். உன் கர்மாக்களை எல்லாம் எளிதாக கடந்து வந்து நீ முற்பிறவியில் செய்த நன்மைகளின் பலனாக இப்பிறவியில் எல்லா வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் பெற்று விடுவாய் என் செல்வமே. இங்கு மனிதராய் பிறந்த எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டமான நேரங்களும் சூழ்நிலைகளும் வரத்தான் செய்யும். சூழ்நிலைகள் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடுமே தவிர எல்லா மனிதர்களுக்கும் கவலைகளும் இருக்கும், சோகமும் இருக்கும், ஏமாற்றமும் இருக்கும். கோடீஸ்வரராயிருந்தாலும் சரி, அல்லது தெரு ஓரத்தில் வாழக்கூடிய ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே துன்பங்களும் துயரங்களும் என்பது பொதுவான ஒன்றுதான். ஆனால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என நான் சொல்லட்டுமா? துன்பங்களும் துயரங்களும் தான் வாழ்க்கை என ஆகிவிட்ட நிலையில் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறோம் என நினைத்துதானே கலங்குகிறாய்? விதி என நீ எல்லா துன்பங்களையும் பொறுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டதா? கவலை கொள்ளாதே. ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் தான் அவனை புடம் போட்ட தங்கமாய் மாற்றும். அதே போலதான் நீ பட்ட கஷ்டங்கள் மூலமாக கற்றுக்கொண்ட அனுபவங்கள் எல்லாம் உன் வாழ்வில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உனக்கு உறுதுணையாய் இருக்கும். எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை பேசலாம், எதை பேசக்கூடாது என்கிற தெளிவையும் புரிதலையும் உனக்கு உண்டாக்கும் என் செல்வமே. உனது கர்மாக்கள் தானே உனது பல இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது உன் கர்மாக்களை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan என்னிடம் விட்டுவிட்டு நீ நிம்மதியாக இருக்கலாம் அல்லவா? பொறுமையோடு நீ என்னை வணங்கினால் போதும். நான் முழுமையான இணக்கத்தோடு உன்னை நாடி வந்து உன் எதிர்கால வாழ்க்கை சிறப்பாய் இருப்பதற்கான வேலைகளையும் செய்து முடிப்பேன். உன் அகக்கண்ணால் நீ பார்க்கும்போதுதான் நீயும் நானும் ஒன்றுதான், கடவுள் தவிர நீ வேற அல்ல என்பதை உன்னால் உணர முடியும். உள்ளம் எனும் சொல் மிகவும் ஆழமானது. ஆனால் அது உனக்குள் தானே இருக்கிறது. அதனால்தான் எல்லா புலன்களையும் உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள். நீ நினைத்தால் உன் மனதையும் சரி, உன் வாழ்க்கையையும் சரி, நீ நினைத்தது போல கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கட்டுக்கோப்பாய் வாழ்ந்து வெற்றி படைத்திட முடியும் என நான் சொல்கிறேன். நீ பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உன் மனம் லயித்து விடுகிறது. எதை பார்த்தாலும் நீ ஆசைப்படுகிறாய். இது பிடிக்காது, இது வேண்டாம், இது வேண்டாம் என நீ பல சமயங்களில் சொல்வதே கிடையாது. இருந்தாலும் கூட நான் ஏன் உனக்கான பல விஷயங்களை செய்து கொடுக்க தாமதமாக்குகிறேன் என அறிவாயா?
உன் மனம் வேறு விதமாகவும் உன் புத்தி வேறு விதமாகவும் யோசிக்கிறது. மனமானது புத்தியை வற்புறுத்தி பணிய வைக்கும். அப்போது புத்தி மயங்கி சரிவை அடையும். அப்படி இருக்கக்கூடாது என்பதற்காக தான் உன் மனமும் புத்தியும் எப்போது ஒருங்கிணைந்து எந்த விஷயத்தை என்னிடம் கேட்கிறதோ அப்போது எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்து கொடுக்கலாம் என இப்போது நான் பொறுமையாய் இருக்கிறேன் என் செல்வமே. உன் மனதிற்கு பின்னால் இருக்கக்கூடிய நான் உன் வாழ்க்கைக்கு முன்னால் நின்று வழிகாட்டியாய் வாழப்போகிறேன். உன்னுடைய கண்டிப்பான ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கை என்பது கூடிய விரைவில் சொர்க்கமயமாய் மாறத்தான் போகிறது. நடந்ததையே நினைத்து வருத்தப்படாமல் உன் எதிர்காலத்தை பயனுள்ளதாக ஆக்க முயற்சி செய். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளும் செய்யக்கூடிய கடமைகளும் பொறுப்போடு இருந்தாலே போதும். அதற்குரிய நற்பலன்கள் எல்லாம் விரைவில் கிடைத்துவிடும் என் செல்வமே. உன்னுடைய சிறப்பான செயல்பாடுகள் தானே உன் எதிர்கால வாழ்க்கைக்கு ஆணிவேராக இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பு மிக்கது. ஆண்டாண்டு அழுது புலம்புனாலும் சரி, கடந்த காலம் என்பது யார் கைக்கும் திரும்ப வராது. அதே போல கால ஓட்டத்தை, நேர ஓட்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. உரிய காலம் உதவாத காலம் என பாகுபாடு பார்க்காமல் எல்லா காலத்தையும் உனக்கு உரிய காலமாக மாற்றிக்கொண்டு உன் வேலைகளையும் வாழ்க்கையையும் சிறப்பாய் மாற்றுவதற்கான விஷயங்களை செய்து கொண்டே இரு. நீ காத்திருந்து காத்திருந்து காலம் போய்விட்டால் உன் அருமை கடைசியில் உனக்கே புரியாமல் நீ திணற ஆரம்பித்து விடுவாய். நாம் தவறான முடிவு எடுத்து விட்டோமோ, நாம் செய்தது சரியா தவறா என்ற பல குழப்பம் உனக்குள்ளேயே வந்துவிடும். உனக்கான பொற்காலம் என்பது இப்போது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள். நான் உனக்கு கொடுப்பதை யாராலும் பறிக்க முடியாது. நான் உனக்கு கொடுக்க மறுப்பதை யாராலும் மீண்டும் பெறவும் முடியாது. அதனால் தான் சொல்கிறேன், சில விஷயங்கள் கேட்டாலும் கிடைக்காது, தட்டினாலும் திறக்காது. ஆனால் உனக்காக நான் ஓடி வந்து உனக்கு எது வேண்டும், எது பிடிக்கும், எதை ஆசைப்படுகிறாய் என பார்த்து பார்த்து செய்ய தயாராகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. பூட்டை திறக்கும் சாவிதானே உனக்கு வேண்டும். அதுவும் வெற்றி படிக்கட்டு வாசலை திறப்பதற்கான சாவியை கேட்கிறாய். கதவு முதலில் பூட்டை திறக்க திறவுகோல் என நினைப்பதை நிறுத்து. நீ உன் மனக்கதவை திறந்தால்தான் உன் வாழ்வில் நீ வாழ வேண்டிய பக்கங்களும் சந்தோஷம் அடைய வேண்டிய விஷயங்களும் உன் கண்களுக்கு புலப்படும். பல விஷயங்களுக்காக உன் மனம் ஆசைப்பட்டாலும் புத்திதானே உனக்கு நல்ல வழியை காட்டுகிறது. அப்படி இல்லை என்றால் அவசரப்பட்டு எதையாவது செய்துவிட்டு ஐயோ தவறாய் பேசிவிட்டேன், தவறாய் நடந்து விட்டேன் என வருத்தப்பட்டு கொண்டே இருப்பாய். மனித வாழ்க்கை என்பது படகில் செய்யும் சவாரி போன்றது. அலையில் எப்படி படகு ஆடிக்கொண்டே போகுமோ அதே போல உன் மனமானது நீ யோசிக்கக்கூடிய விஷயங்களாலும் உன் எண்ணத்தாலும் ஆடிக்கொண்டேதான் இருக்கும். ஆடிக்கொண்டும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் மனதை ஒரு விஷயத்தில் நிலைநிறுத்தி நிதானத்தோடு செயல்களை செய்ய வேண்டியது உனது பொறுப்புதானே.
யாரோ உன்னை புறக்கணித்து விட்டார்கள் என்பதற்காக நீ மதிப்பிழந்தும் போக மாட்டாய், மதிப்பு குறைவாகவும் போக மாட்டாய். யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? உன் அப்பன் murugan உன்னை அரவணைத்து ஆதரவு செய்ய இருக்கிறேன். சூரியனும் சந்திரனும் என்றாவது ஒரு நாள் புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்ததுண்டா? இல்லைதானே? நித்தமும் சூரியனும் சந்திரனும் அதற்கு உண்டான நேரத்தில் வந்து போய்க்கொண்டும் அதன் வேலைகளை செய்து கொண்டும் தான் இருக்கிறது. பொதுவாக எல்லா மனிதர்களின் புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லை என்பது எனக்கு தெரியும். சில மனிதர்கள் நல்லது செய்பவர்களாகவும் வல்லவர்களாகவும் நல்லதையே நினைக்கக்கூடியவர்களாகவும் விலை உயர்ந்த வைரமாய் இருக்கிறார்கள். ஒரு சிலர் மற்றவர்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய காலில் குத்திய முள்ளாய் இருக்கக்கூடிய கூழாங்கல்லாகவும் தாண்டி போனால் தவறி விழக்கூடிய கெடுதல் நினைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அப்படி உன்னை விட்டு விலகக்கூடிய மனிதர்கள் கூழாங்கல்லா, பாறாங்கல்லா அல்லது வைரக்கல்லா என்பதை புரிந்து அதற்கேற்றார் போல உன் மனதிற்குள் நீதான் வைரத்தையும் வைராகியத்தையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். புறக்கணிப்பு என்பது வலியை தருகிறது என்றால் உன் மனதில் நீ அவர்களுக்கு எந்த இடத்தை கொடுத்திருக்கிறாய்? நீ எப்படி மாற வேண்டும்? இனிமேல் தேவையில்லாத விஷயங்களுக்கு வருத்தப்படக்கூடாது என ஒரு நல்ல முடிவை எடுக்கப்பார். காலம் தாழ்த்தும் ஒவ்வொரு கணமும் உன் வாழ்வில் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். மனமுடைந்து சிதறி பதறி போகாமல் உன் அப்பன் murugan நான் சொல்கிறபடி நடந்து கொள். நான் எல்லா விஷயங்களையும் உனக்கு நிறைவாய் செய்து முடித்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். வாழ்க்கை என்பது ஒரு வழுக்கலான பாதை. அதை வளமான பாதையாக மாற்ற உன் அப்பன் murugan உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். எதிர்பார்ப்புகள் நிறைந்த உன் மனதில் ஏக்கங்களும் விருப்பங்களும் கூட நிறைய இருக்கலாம். ஆனால் அத்தனையையும் நிறைவேற்ற நான் இருக்கும்போது நீ ஏன் உனக்குள்ளேயே கவலை கொள்கிறாய்? எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். om muruga.